ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சூப்பரான instant dosa தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அரிசி ஊற வைக்க தேவையில்லை, மாவு புளிக்கணும்னு அவசியம் இல்லை. பத்து நிமிஷம் இருந்தால் போதும், சட்டுன்னு ஒரு தோசை ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் முக்கால் கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் நாலு கப், மொத்தமாக வந்து நாலு கப் தண்ணி நான் ஊற்றினேன். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் இருந்தால் தான் தோசை வந்து நல்லா லேசாக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா மாவை கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா இதோட டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குவோம். இப்போது வெங்காயம் வந்து நான் நல்லா ஒரு பெரிய வெங்காயமே எடுத்து அதை நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக சாப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து தோசையில் நம்ம வெங்காயம் போட்டிருக்கிறதே தெரியாது. அதனால் நல்லா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடுசாக சாப் பண்ணோம்னா தோசையும் லேசாக வரும். அதே மாதிரி நம்ம வெங்காயமோ இல்லை வெஜிடபிள்ஸோ போட்டிருக்கிறது தெரியாது. அதே மாதிரி நான் மூணு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு, அதாவது ஒரே ஒரு குடமிளகா சேர்த்தேன். அதையும் வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு அதோட ஒரு கேரட்டையும் நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து நீங்கள் பொடியாக சாப் பண்ணி போட்டிங்கன்னா தோசையில் வெஜிடபிள்ஸ் போட்ட மாதிரியே இருக்காது. குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது எடுத்து வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி தேவைப்பட்டால் இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க மாவு எடுத்து நம்ம அப்படியே கல்லில் ஊற்றிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஊற்றும் போதே ஓட்டை ஓட்டையாக நல்லா வந்ததுன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். அதனால் எல்லா மாவையும் நல்லா ஊற்றிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அவ்வளோதான். நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு. இது குக் பண்ணுறதுக்கும் ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது, உடனே டக்குன்னு குக் ஆயிரும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான கிறிஸ்பியான ஒரு நல்ல ஹெல்த்தியான vegetable Dosa ரெடி ஆயிடுச்சு. இதுக்குன்னு பெருசாக ஒன்றும் தொட்டுக்க தேட தேவையில்லை. ஏன்னா இதுலேயே வெஜிடபிள்ஸ் இருக்குது, காரத்துக்கு பச்சை மிளகாய் இருக்குது, அதோட நம்ம ஃப்ளேவருக்காக சீரகமும் போட்டிருக்கோம். அதனால் வீட்டில் ஏதோ இருக்கிற குழம்பு வச்சு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை வெறுமே குழம்பே இல்லாமல் ப்ளைனாகவும் சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை டேக் கேர், பாய்.